திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் முப்பத்தி நான்கில் இறைவனை நினையாது இருப்பவர்களை துன்பம் வந்தடையும் என உணர்த்திய காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் முப்பத்தி ஐந்தில் இறைவனின் திருநீலகண்டத்தை புகழ்வதில் தம் கற்பனை திறத்தை ஊட்டி நம்மை மகிழ்விப்பதை சுவைக்கலாமா? வாருங்கள், பாடல் முப்பத்தி ஐந்தை கேளுங்கள். அடுங்கண்டாய் வெண்மதி என்று அஞ்சி இருள் போந்து இடம் கொண்டிருக்கின்றது ஒக்கும் படங்கொள் அணிமிடற்ற பேழ்வாய் அரவசைத்தான் கோல மணிமிடற்றின் உள்ள மறு. இந்த பாடலிலே முதல் அடியிலே உள்ள அடும் என்ற சொல்லுக்கு கொல்லும் அல்லது அழிக்கும் என பொருள். எது கொல்லுமாம், எது அழிக்குமாம் என்றால் வெண்மதி அழித்துவிடும் என அஞ்சுகிறதாம். அஞ்சுவது யாராம்? திரண்ட இருள்தான். இந்த காரைக்கால் அம்மையாருக்கு இறைவனது நீலகண்டத்திலே ஈடுபாடு அதிகம். வெவ்வேறு வகையில் அதன் பெருமையை எடுத்துரைப்பார். அதனால் விளைந்த நன்மையை சொல்லுவார். இப்பாட்டிலும் நீலகண்டத்தை நினைத்து ஒரு சுவையான கற்பனையை செய்கிறார், கேளுங்கள். இறைவனது நீலமணி போன்ற திருக்கழுத்து விடத்தை உள்ளடக்கி உள்ளது. அவன் செம்மேனியில் இந்த விடமானது ஒரு கரை போல தோன்றுகிறது. அந்த விஷக்கரை அவனுக்கு மிடரில் அமைந்த அழகான அணிகலனாக நீலமணியாக அம்மைக்கு தெரிகிறதாம். சில சமயங்களில் அது நல்ல கருப்பாக தோன்றுகிறதாம். கரைமிடறு அணியலும் அணிந்தன்று என்று புறநானூறு புலவர் அதை கருப்பான கரை என்பார். அம்மைக்கு தோன்றுகிறதாம், ஒருவேளை இருள்தான் செறிந்து வந்து கட்டி தட்டி நிற்கிறதோ, ஏன் இருள் இந்த இடத்தை பிடித்திருக்கிறது என சிந்திக்கிறாராம். இறைவனது மேனியோ பொலிந்திலங்கும் மேனி. அவன் திருமுடியிலுள்ள நிலவோ ஒளி வீசுவது. ஒளி வந்தால் என்னாகும்? இருள் ஓடிவிடுமல்லவா? இப்போது நிலவொளியை பார்த்த இருள் இந்த மதி இன்னும் வளர வளர அதற்கு ஒளி அதிகமாக இருக்குமே, இந்த பிள்ளை மதி ஒளியாலேயே நாம் மெலிந்து மெலிந்து வருகிறோம். இந்த நிலவொளி வளர்ந்தால் அப்பப்பா நாம் காணாதே போய்விடுவோம் என அஞ்சி ஒளிக்கு தெரியாத ஒரு ரகசிய இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறதாம். இப்போ இருட்டானது இறைவன் திருக்கோலத்தை பார்க்கிறதாம். ஆஹா, படமெடுத்து ஆடும்போது பாம்பின் கழுத்து மிக அழகாயிருக்கிறதே, அந்த பாம்பு அணிமிடற்ற அரவு என்று நம் காரைக்கால் அம்மையார் சொல்வது போல படம் பொருந்திய அழகிய கழுத்தை உடைய பாம்பு அது. பாம்புக்கு உணவு பெரிய பெரிய எலிகள். அதனால் அதன் வாயும் மிக பெரிதாக அந்த எலிகளை விழுங்குவதற்கு ஏற்றவாறு பெரிதாக பேழ்வாய் ஆக இருக்குமாம். இப்படி படம் பொருந்திய அழகிய கரு கழுத்தையும் பிளந்த வாயையும் உடைய பாம்பை இறைவன் தம் அறையிலே கட்டியுள்ளார். ஓ, நஞ்சுடைய நாகத்துக்கே புகலிடம் தந்து அதை அணிகலனாக பூண்டிருக்கிறாரே. பாம்பு என்றால் படையும் அஞ்சும் என்பார்கள். இறைவனோ அதையே அணிகலனாக ஏற்றுள்ளான். இவர் அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமாக திருமுடியிலே வெண்மதியையும் சூடியுள்ளான். இந்த மதியின் ஒளி நம்மை துரத்தும் முன்னம் இறைவனையே புகழடைவோம் என கருதியே இருள் தேர்ந்தெடுத்த இடம் இந்த இறைவனுடைய திருக்கழுத்து. அந்த இறைவனுடைய மணிமிடறு அவ்வாறு இருள் வந்து தங்கியதைப் போல கருப்பாக இருக்கிறதாம் ஐயனுடைய மணிமிடத்தில் உள்ள அந்த கரை. இந்த பாடலிலே அழகான அணிநலம் ஒன்றை அம்மையார் அமைத்துள்ளார். அந்த அணிக்கு என்ன பெயர் தெரியுமா? தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாக நடக்கும் ஒரு நிகழ்வின் மீது கவிஞர் தம் கருத்தை ஏற்றி சொல்வதுதான் இது. இந்த பாடலில் காரைக்கால் அம்மையாருடைய எண்ணம் என்ன தெரியுமா? இறைவனது நீல கண்டத்தை புகழ்வதுதான். அந்த நீலகண்டம் இறைவனது பேராற்றலையும் பெருங்கருணையையும் காட்டுவதல்லவா? அந்த நீலகண்டம் இருட்டுக்கும் பாதுகாப்பாக தன்னையே தந்ததாம். இறைவனோ சோதி வடிவானவன். அவன் எப்படி இருட்டுக்கு ஒளி தர முடியும் என்றால், கொடிக்கேவி என்ற சாத்திர நூலிலே உமாபதி சிவாச்சாரியார் சொல்லியிருப்பார், இருட்டுக்கும் ஒளிக்கும் இடம் ஒன்றேதான் என்று. இருட்டு வந்துவிட்டால் ஒளி பார்க்க முடியாது, ஒளி வந்துவிட்டால் இருட்டு காணாமல் போகும் அல்லவா? இந்த கருத்தை சொல்லித்தான் அம்மையார் இந்த அற்புதமான ஒரு சுவையான பாடலை நமக்கு தந்துள்ளார். திருச்சிற்றம்பலம்.